ஏலி போர்த்துவெண் மதிசூடி காடுடைய சுடலை ஒளி பூசியின் உள்ளம் கவர் கள்வன் ஏருடைய மலரான் முனைநார் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. திருச்சிற்றம்பலம். பெருமானுடைய திருவிழமாக திருவாசகம் இசைக்கப்படுகிறது. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேருகே பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே. திருச்சிற்றம்பலம். பெருமானுடைய இரு செவிகள் வண்ணமாக திரு விசைப்பாய் இசைக்கப்படுகிறது. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பலிங்கின்ற பணிகுன்றே சித்தத்தில் தித்திக்குன்றே அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலவாணரங்காக வெளிவளர் தெய்வ வந்தாய் தொண்டனே விளம்புவா விளம்பே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிய பாற்கடலில் பிரான் மாலுக்கு சக்கரம் வந்தருள் செய்த மன்னியதில்லைதனுள் ஆலைக்கு மன்னர வாழ்கின்ற சிற்றம்பல வேதமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு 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 கூறுதுமே. எல்லாம் பெருமானுக்கு பெரிய புராணம் இசைக்கப்படுகிறது. உலகெல்லாம் உணர்ந்து ஓத கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையில் ஜோதியன் அம்பல தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீறாமை ஆளனை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் ஆவேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்குகின்ற இயற்கை ஈஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. ஓம் அம்மையப்பவாரே போற்றி, அன்பிற்கு உதவுபவனே போற்றி, அனுகூலனே போற்றி, அருந்தனையே போற்றி, அண்ணலே போற்றி, அருளடி வானவனே போற்றி, அகந்தை அழிப்பவனே போற்றி, சிவனடியானே போற்றி, சிவன் தலைவனே போற்றி, சிவஸ்வரூபனே போற்றி, கோவில் காவலனே போற்றி, கோவில் நாயகனே போற்றி, எல்லாம் வல்ல மகா நந்திபெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் குன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சரிங்களா? நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர யமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நலம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்குகின்ற இயற்கைஸ்வர பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. அப்பனை நந்தியை ஆராவமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமினேத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக விளங்குகின்ற மகாநந்தி பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கற்பூர நீராஞ்சனம் ஏற்றருள்க எந்த இறைவா, திருநீர் தரிசனம் கண்டு நான் ஏற்றருள்க எந்த இறைவா. நீங்க முடிச்சிடுறீங்களா? அவர் புடுறா தம்பி, போன அப்படியே பிடி.
எதுவும் அப்படியே பிடிக்கணும். ஒன்றும் பண்ணக்கூடாது, அப்படியே பிடிக்கணும், அப்படியே பிடிக்கணும். வேற ஆட்டக்கூடாது சார்.
ஆமா, போங்க.
ம்.
இப்போ குத்துறா.
என்னது? வாங்கிக்குமா, அர்ச்சனை வாங்கிக்குமாமா. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் கதைக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாரோடும் பெரும் தகை நினைத்த எண்ணம் அனுகூலமே யாகுக. பிரசாதம் கொடுத்தலாமா? பிரசாதம் கொடுத்துறா தம்பி.
குறிப்பிட்ட ஒரு வர ஆளே இல்லை.
ஐயா,
அவர் குறிப்பிட்ட ஒரு ஆளே இல்லைன்னு.
ஆமா,
நீ பிஸியாகிற.
அர்ச்சனை வந்தீங்களா? இதுதானே பிரசாதம் கொடுக்க வேண்டியதானே? ரைட்டு, முடிச்சிடலாம் ஐயா.
அவ்வளோதானே?
அவ்வளோதான் முடிஞ்சுது. என்னது எனக்கா? என்னது இது? எனக்கே கொடுக்குறியா?
அக்கா பொங்கும்.
சரி, பிரசாதம்.